கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கள்கிழமை இருபத்தேழாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு தொழிலில் நல்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய யோசனைகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். குடும்பத்தில் உறவு வலுப்படும். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்குங்கள். உடல் நலத்தில் சிறு கவனம் செலுத்துங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் குடும்ப உறவுகள் மேம்படும். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து சேமிக்கவும். உங்கள் மனதை சாந்தமாக வைக்க தியானம் செய்யுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, நண்பர்கள் உங்கள் முயற்சியில் ஆதரவாக இருப்பார்கள். புதிய முயற்சிகளை தொடங்க நல்ல நாள் இன்று. உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க குளிர்ச்சி உணவுகள் எடுத்துக்கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று தொழிலில் சிறந்த வாய்ப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டி.